அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் பரமேஸ்வரி கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் அமாவாசையில் நடந்த பல அதிசய தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலில் ஆண்டுதோறுமே மகா சிவராத்திரியில் இருந்து 13 நாட்கள் மாசி பெருவிழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான மாசி பெருவிழா கொடியேற்றத்துடன் நடைபெற்றது. அதன்படி இந்த ஆண்டுக்கான பெருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வந்தது. இதையொட்டி காலையில் இருந்து கோபால விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு 9 மணிக்கு கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. மேலும் காப்பு கட்டுதல், சக்தி கரக ஊர்வலம் ஆகிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான இரண்டாம் நாளான மயான கொள்ளை விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. அதாவது சிவனுக்கு பிடித்திருந்த பிரம்மஹஸ்தி தோஷத்தை போக்க மகாவிஷ்ணுவின் ஆலோசனையின்படி பார்வதி தேவி அங்கார உருவம் கொண்டு பிரம்மனின் தலையை மயானத்தில் மிதித்து சிவனுக்கு சாப விமோசனம் அளித்ததாக சொல்லப்படுது. இதை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டுமே மயான கொள்ளை விழா நடைபெற்று வந்தது. விழாவை முன்னிட்டு அம்மனுக்கும் சிவபெருமானுக்கும் கோவில் சார்பில் சிறப்பு அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்று வந்தது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் ஊர்வலமாக மயானத்துக்கு சென்று பக்தர்களுக்கு அருள்பாலிக்க இருந்திருக்காங்க. அதன் பிறகு அங்கு மயான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெற்று வந்தது. விழாவுக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் அறங்காவலர் குழுவினர் செய்து வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. வழக்கமாக அமாவாசையன்று நடைபெறும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறாது என்றும் குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கு. மேல்மலையனூரில் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மாசி பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வருகிற 4ஆம் தேதி தேரோட்டம் நடைகிறதாகவும் சொல்லப்படுது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க என்பதால் அன்று ஒரு நாள் மட்டுமே விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களும் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அளிக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மலையனூர் தேவதையாக பூங்காவனத்தாய் ஒரே சித் சக்தியாக அங்காளியாக சிவனார மயானம் அழைத்து சென்று சூறையை இறைக்கும் போது சிவனாரை பற்றி இருந்த பிரம்ம கபாலம் சிவனாரை விட்டு விலக கீழே இறங்கி சூறையை சாப்பிட்டதாம். அப்போது சிவபெருமான் தாண்டி ஓட தாண்டவ ஈஸ்வரனாகவும் தாண்டிய இடமான மேல்மலையனூரில் தாண்டேஸ்வரராகவும் அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சிவபெருமானை விட்டு கீழே இறங்கி சூறையை சாப்பிட்ட பிரம்ம கபாலம் மீண்டும் சிவபெருமானை பற்றி கொள்ள விஸ்வரூபம் எடுத்து பறக்க ஆயத்தமானது. இதை கண்ட அங்காளி தானும் விஸ்வரூபம் எடுத்து பிரம்மன் தலையை மிதித்து அங்காரி அங்காளியாக வீற்றிருக்காங்க. இந்த நிலையில காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு விஸ்வரூபத்துல இருந்து அங்காளியே பிரம்மன் தலையை மிதித்த வண்ணமே பூமியை பிளந்து உள்ளே தள்ளி மூடி மறைந்து விட்டதாம். சற்று நேரத்துல பூமிக்குள் மேல் மண் புற்று தோன்றியது. இது சிவ சுயம்புவாக உருவானது. அப்புற்றுக்குள் கோவில் கொண்ட நாகம் படம் எடுத்து ஆடும் நிலையில சீறி பாயும் நிலையில வெளியில் வந்து நின்றது. இந்த நிகழ்வுகளை கண்ட பூலோகத்துல இருந்த பெண் பூதகணங்கள், ஆண் பூதகணங்கள், காட்டில் இருக்கக்கூடிய மிருக கணங்கள், வனத்திலிருந்து பட்சி கணங்கள் அனைத்தும் ஒன்று சேர வந்து தனித்தனியாக முறையில அந்த புற்றை கைகூப்பி தொழுந்து நின்றதாம். ஆனால் அந்த நாகத்தின் படம் சுருங்கி புற்றுக்குள் செல்லவில்லை. இதனால விண்ணுலக தேவர்கள் தங்களின் வாகனமான ஐராவதம் என்ற வெள்ளை யானையில பூலோகம் வந்து இப்புற்றை சுற்றி நின்று தொழுந்ததாம். அதற்கு படம் சுருங்கி உள்ளே செல்லவில்லை. இந்த காரணத்தால தேவர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்த வகையில தேவர்களின் உருவமான திருத்தேரக உருவாகி நின்று புற்றை சுற்றி வந்தது. அப்போது கலியுகம் பிறந்தது. கலியுகத்துல நாகப்படம் சுருங்கி புற்றுக்குள் சென்று மறைந்து போனது. அந்த புற்று தான் நாம் இப்போது கோவிலில் காணும் புற்றாகும். நாம் எல்லோரும் அருளும் அருள் அம்பிகையாக அங்காளம்மன் காட்சி தரதாக சொல்லப்பட்டிருக்கு. பல்வேறு சுவாரஸ்யமான தகவலை கொண்ட ஒரு கோவிலாக தான் அங்காளம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் அமாவாசை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுறதாகவும் சொல்லப்படுது. விழுப்புரம் மாவட்டத்தில் மேல்மலையனூரில் பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் கோவில் இருக்குது. இந்த கோவிலில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வராங்க. அமாவாசை என்று லட்சக்கணக்கான பக்தர்கள், ஆடி மாதம் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில லட்சக்கணக்கில் பக்தர்கள் வந்து அம்மனை தரிசனம் செய்கிறாங்க. மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் கிருதயுகம், கிரேதயுகம், துவாபர யுகம், கலியுகம் என 4 யுகங்களுக்கு முன்பு மணியுகம் ஒன்று இருந்ததாகும். இந்த யுகத்தில் சிவபெருமானும் பிரம்மனும் தலா 5 தலைகள் இருப்பதாகவும் தல புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தனக்கு 5 தலைகள் இருப்பதாக சிவபெருமானுக்கு சமமான வரங்களை தான் அளிப்பதாகவும் பிரம்மனுக்கு ஆணவம் அதிகமாக இருந்தது. இந்த ஆணவத்தை அகற்ற பார்வதி நினைத்திருக்காங்க. அதன்படி பிரம்மன் வரும்போது நாதா என்று அழைக்கிறாங்க. அதன் பிறகு அனைத்து உணர்ந்த பார்வதிக்கு தன் கணவர் யார் என்று தெரியவில்லையே என சிரிக்கிறார். பார்வதி சிவபெருமானிடம் பிரம்மனின் ஆணவத்தை போக்க அவரின் 5 தலைகளில் ஒரு தலையை கிள்ளி எடுத்துவிட வேணும் என்று கூறியிருக்காங்க. அதன்படி சிவபெருமான் பிரம்மனை அழைத்து கண்டித்திருக்கார். இருவருக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்பட்டது. முடிவுல சிவபெருமான் கோபத்துடன் பிரம்மாவின் 5 தலைகளில் ஒரு தலையை கிள்ளி எடுத்து விட்டிருக்காங்க. வலியால் துடித்த பிரம்மன் சிவபெருமானை பார்த்து, கிள்ளிய தலையை உன் கையிலேயே ஒட்டி கொள்ளட்டும், உனக்கு வழங்கும் உணவை அந்த தலையிலே சாப்பிட விடு என்று பித்தனான அலைவாய் என்று சாபத்தை விட்டிருக்காங்க. தன் கணவரின் இந்த நிலைக்கு காரணமான பார்வதியை பார்த்து, நீ உன் அழகை இழந்து வயதான கிழவையாக மாறி கொற்கிரகை தலையில சூடி, அது மட்டும் இல்லாமல் கந்தல் உடைய அணிந்து அலைந்து திரிவாய் என்று சரஸ்வதி சாபம் விட்டிருக்காங்க.
பிரம்மன் சரஸ்வதி ஆகியோர் சாபப்படி சிவபெருமானும் பார்வதியும் பல இடங்களில் அலைந்து திரிகின்றாங்க. பார்வதி இறுதியில் திருவண்ணாமலை சென்றடைந்திருக்காங்க. அங்குள்ள குளத்தில் உள்ள தீர்த்தத்தில் மூழ்கியவுடன் பார்வதி வயதான தோற்றம் மறைந்து பழைய உருவத்தை அடைகிறாங்க. பின்பு அங்கிருந்து கிழக்கு பக்கமாக மேல்மலையனூர் வராங்க. இரவு ஆகிவிட தாயனூர் என்ற ஊரில் ஏரிக்கரை அருகே தங்கி விடுறாங்க. பின்னர் குளித்துவிட்டு மேல்மலையனூர் செல்ல முடிவெடுத்திருக்காங்க. குளிக்கும் போது முன்பு தனது ஆரத்தை கலற்றி வைத்திருக்காங்க. அந்த ஆரம் ஒரு பெண்ணாக மாறி பார்வதி இடத்துல நீ முத்தாரம்மன் என்ற பெயரில் விளங்கி மக்களுக்கு அருளாசி வளவாய் என்று கூறிவிட மேல்மலையனூர் பார்வதி புறப்பட்டிருக்காங்க. மேல்மலையனூர் அப்போது மலையரசப்பட்டினம் என்ற தலபுராணத்தில் உள்ளது. மலையரசப்பட்டினத்தில் மலையரசன் என்ற அரசன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவனுடைய பூங்காவனத்தில் புற்றுருவமாக பார்வதி வீற்றிருந்தாங்க. அங்கு காவலாகிய மீனவ குலத்தை சேர்ந்தவர் இருந்திருக்காங்க. திடீரென உருவான புற்றுக்கு அந்த மீனவர் மஞ்சள் குங்குமம் வைத்து புடவை சாற்றி தீபமேற்றி வழிபட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயம் மன்னனின் காதுக்கு எட்டியது. அந்த புற்றை எடுத்து அப்புறப்படுத்துமாறு கூறியிருக்காங்க. மீனவர் எவ்வளவோ தடுத்தும் கேட்காமல் புற்றை இடிக்க கடப்பாறையை ஓங்கியவுடன் பூதகணங்கள் உருவாகி அங்கிருந்து அந்த புற்றை மறைக்க செஞ்சிருக்காங்க. இதனால் அதிர்ச்சி அடைந்த மலையரசன் தன் தவற்றை மன்னிக்கும் வரை அந்த புற்றின் கீழ் மண்டியிட்டு வணங்கினார். அதிலிருந்து பூங்காவனத்தம்மனாக பார்வதி தோன்றி ஈசனின் சாபத்தை போக்கவே நான் இங்கு வந்து தங்கி இருக்கிறேன், என்னை நம்பி வணங்குவோருக்கு வேண்டிய வரங்களை அளிப்பேன் என்று கூறி மன்னனுக்கு ஆசி வழங்கி மறந்திருக்காங்க. அன்றிலிருந்து மீனவ பரம்பரையினர் இந்த கோவிலில் பூஜை செய்ததாக சொல்லப்படுது. பார்வதி மலையரசப்பட்டினத்தின் புற்றாக இருந்திருக்காங்க. தாங்கள் அங்கு சென்றதால பாவ விமோசனம் கிடைக்கும் சிவபெருமானிடம் மகாவிஷ்ணு கூறியிருக்காங்க. அதன்படி பல இடங்கள்ல அலைந்து திரிந்து சிவபெருமான் இறுதியில மேல்மலையனூர்ல விட்டிருக்காங்க. சிவபெருமான் இங்கு வந்தவுடன் அவரை சுடுகாட்டில் தங்க வைத்து விட பின்பு நவதானியங்களால் செய்யப்பட்ட சுண்டல், கொழுக்கட்டை ஆகியவற்றை சமைத்து அவற்றை ஒன்றாக பிசைந்து சிவலிங்கமாக ஆக்கி கொண்டிருக்காங்க. முன் கவலத்தை சிவபெருமான் கையில் உள்ள திருவோட்டில போட பிரம்மனின் தலை சாப்பிடுவிடும். இரண்டாவது உருண்டையும் போடு, அதையும் அந்த தலை சாப்பிடுவிடும். மூன்றாவது உருண்டையை போடும்போது பாவை செய்து கீழே இறைச்சி தள்ளிவிடு. உன்னின் சுவையில மயங்கி கிடக்கும் பிரம்மனின் தலை தன் நிலையை மறந்து சிவபெருமான் கையை விட்டு கீழே இறங்கிவிட தொடங்கியது. போது நீ ஆக்ரோஷமாக உருவெடுத்து உன் வலது காலால் அந்த தலையை மிதித்து விடு என்று மகாவிஷ்ணு ஆலோசனை கூறியிருக்கார். அதன்படி பார்வதி செய்த சமைச்சிருக்காங்க. பார்வதி தங்கியிருக்கும் இடத்துக்கு வந்த சிவபெருமான் தாயே என்று கூறியிருக்காங்க. வந்திருப்பது தன் கணவர் என்பதை உணர்ந்த பார்வதி தன் மகனான விநாயகரை அழைத்து உன் தந்தையை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு, உட்கார்ந்தால் தூங்கி விடுவாய், ஆகையால் நின்று கொண்டே காவல் வைக்குமாறு கேட்டுக்கொள் என்று சொல்லியிருக்காங்க.
உடனே சென்ற பார்வதி மகாவிஷ்ணு கூறியபடி 3 கவளங்களையும் தயார் செய்து வைத்துவிட சிவபெருமான் இருக்கும் இடத்துல அந்த அவரை அழைத்து சென்று சுடுகாட்டில் தங்கி இருக்குமாறும் காலையில் வந்து பார்ப்பதற்கு கூறிவிடு என்று சொல்லியிருக்காங்க. சுடுகாட்டில் இருந்து தங்கிய சிவபெருமான் அங்குள்ள சாம்பலை எடுத்து உடலெங்கும் பூசிக்கொண்டு படுத்து தூங்கியிருக்கார். மறுநாள் காலையில் பார்வதி 3 கவளங்கள் உள்ளே தட்டை இழுத்து கொண்டு மயானம் வந்ததாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.